தலைப்பு செய்திகள்.
தடை பற்றிய பிரித்தானிய அரசின் அறிவிப்பு நீதிக்கான தேடலின் நம்பிக்கை கீற்று, ஸ்ரீதரன் தெரிவிப்பு. கச்சதீவு வழக்கு செப்டம்பர் பதினைஞ்சில் விசாரணை. முன்னாள் இராயாங்க அமைச்சர் வியாழேந்திரன் கைது. ஜனாதிபதியின் உதவி செயலாளராக சஞ்சீவன் நியமனம். சாம்சுங் நிறுவனத்தின் இணைத்தலைமை நிர்வாக அதிகாரி காலமானார்.
இனி விரிவான செய்திகள்.
இலங்கையில் தமிழர்கள் மீதான இன அழிப்பு யுத்தத்தில் ஈடுபட்ட இலங்கை ஆயுதப்படையின் முன்னாள் தலைவர் சவேந்திர சில்வா, கடற்படை முன்னாள் தளபதி வசந்த கரன்னாகொட, இலங்கை இராணுவத்தின் முன்னாள் தளபதி ஜகத் ஜெயசூரிய மற்றும் இலங்கை இராணுவத்தின் சார்பாக செயற்பட்ட துணை இராணுவ குழுவான கருணா குழுவின் தலைவர் விநாயகமூர்த்தி முரளிதரன் ஆகியோர் மீது பிரித்தானியா விதித்துள்ள தடை ஈழத் தமிழர்களின் நீதிக்கான தேடலின் நம்பிக்கை கீற்று எனவும் அந்த அறிவிப்பை தாம் வரவேற்பதாகவும் நாடாளுமன்ற உறுப்பினரும் இலங்கை தமிழரசு கட்சியின் நாடாளுமன்ற குழு தலைவருமான சிவஞானம் சிறீதரன் தெரிவித்துள்ளார். இது தொடர்பாக இலங்கைக்கான பிரித்தானிய உயர்ஸ்தானிகரத்துக்கு கடிதம் ஒன்றை அனுப்பி வைத்துள்ள ஸ்ரீதரன் எம்பி இந்த விடயம் குறித்து அனுப்பி வைத்துள்ள ஊடக அறிக்கையில் மேலும் குறிப்பிடப்பட்டுள்ளதாவது: எதிர்வரும் செப்டம்பரில் நடைபெறவுள்ள ஜெனீவா அமர்வுகளுக்கு முன்னதாக இனப்படுகொலையின் பங்குதாரர்களான நால்வர் மீது பிரித்தானிய அரசு விதித்துள்ள பயணத்தடை காலம் தாழ்த்தியாவது தமிழர்களுக்கு நீதி கிடைக்கும் என்ற நம்பிக்கையை மீள அரும்பச் செய்திருக்கின்றது. இலங்கையில் குறிப்பாக வடக்கு கிழக்கு தமிழர்கள் மீது பேரினவாத அரசு வலிந்து நடத்திய போரின் போது மோசமான மனித உரிமை மீறல்கள், நீதிக்கு புறம்பான கொலைகள், சித்திரவதைகள், பாலியல் வன்முறைகளில் ஈடுபட்ட இந்த நான்கு பேர் மீதும் பிரித்தானிய அரசு விதித்திருக்கும் தடையையும் சொத்து முடக்க அறிவிப்பையும் சர்வதேச நீதி கோரும் பயணத்தில் தமக்கு கிடைத்திருக்கும் ஒரு சிறிய நம்பிக்கை ஒளிக்கீற்றாகவே ஈழத்தமிழர்கள் பார்க்கின்றார்கள். எண்பது வருடங்களுக்கு மேலாக கேட்பாரற்று படுகொலை செய்யப்பட்ட தமிழ் தேசிய இனத்தின் எண்ணங்களுக்கும் இறந்து போன ஆத்துமாக்களுக்கும் இந்த தடை அறிவிப்பு தமக்கான நீதியின் கதவு திறக்கும் என்ற நம்பிக்கையை கொடுத்திருக்கின்றது. காலனித்துவ ஆட்சி முடிவில் சுதேசிகளாக தமிழர்களின் இறைமையை பிறிதொரு இனத்திடம் ஒப்படைத்துச் சென்றமை வரலாற்று தவறு என்பதை உலகம் இப்போதாவது உணர தலைப்பட்டிருப்பது வரவேற்கத்தக்கது. கச்சத்தீவை மீட்க கோரிய வழக்கு ஐந்து ஆண்டு இடைவெளிக்கு பின்னர் உச்ச நீதிமன்றத்தில் செவ்வாய்க்கிழமையன்று விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்டது.
இந்தியா இலங்கை இடையேயான ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நான்கு மற்றும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறாம் ஆண்டு ஒப்பந்தப்படி கச்சத்தீவை இலங்கைக்கு தாரை வார்த்து கொடுத்தது செல்லாது என அறிவிக்க கோரி கடந்த இரண்டாயிரத்தி எட்டாம் ஆண்டு அப்போதைய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகத்தின் பொதுச் செயலாளர் ஜெயலலிதாவும் அதேபோல் ஏ கே செல்வராஜ் என்பவர் சார்பிலும் உச்ச நீதிமன்றத்தில் வழக்கு தொடரப்பட்டது. அந்த வழக்கில் கடந்த இரண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு ஜனவரி ஐந்தாம் திகதியன்று உச்ச நீதிமன்றம் மத்திய அரசுக்கு நோட்டீஸ் அனுப்பியது. பின்னர் வழக்கு விசாரணை விரைந்து நடைபெறாததால் வழக்கை விரைந்து விசாரிக்க கோரி கடந்த இரண்டாயிரத்தி பன்னிரெண்டாம் ஆண்டு செப்டம்பர் பதினாறாம் திகதி ஜெயலலிதா சார்பில் மீண்டும் ஒரு மனு உச்ச நீதிமன்றில் தாக்கல் செய்யப்பட்டது. அதில் தமிழக கடற்தொழிலாளர்கள் மீதான இலங்கை கடற்படையின் தாக்குதல் நாளுக்கு நாள் அதிகரித்து வருவதால் இந்த மனுவை தாக்கல் செய்வதாக தெரிவிக்கப்பட்டது. இதனை அடுத்து இந்த வழக்கை பொறுத்தவரை ஜெயலலிதா மூன்றாவது முறையாக கடந்த இரண்டாயிரத்தி பதினோராம் ஆண்டு தமிழக முதலமைச்சராக பதவியேற்றதுடன் சட்டப்பேரவையில் அறிவித்தபடி கச்சத்தீவு ஒப்பந்தம் குறித்து அனைத்து தகவல்களையும் வைத்துள்ள தமிழக அரசின் வருவாய்த்துறையும் இந்த வழக்கில் பிரதிவாதியாக சேர்த்து கொள்ளப்பட்டது. இதனிடையே கடந்த இரண்டாயிரத்தி பதிமூன்றாம் ஆண்டு கச்சத்தீவு இந்தியாவுக்கு சொந்தமானது என்பதை நிரூபிக்கும் ஆதாரங்கள் அடங்கிய ஆவணங்களை தமிழக அரசின் வருவாய்த்துறை உச்ச நீதிமன்றத்தில் தாக்கல் செய்தது. இதனையடுத்து இந்த வழக்கு கடைசியாக கடந்த இரண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு உச்ச நீதிமன்றத்தில் விசாரணைக்கு வந்தது. இதனையடுத்து ஐந்து ஆண்டு இடைவெளிக்கு பின்னர் உச்ச நீதிமன்ற தலைமை நீதிபதி சஞ்சீவ் கண்ணா தலைமையிலான மூன்று நீதிபதிகள் அடங்கிய அமர்வில் இந்த வழக்கு விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்டது. முன்னாள் இராஜாங்க அமைச்சர் வியாழேந்திரன் லஞ்ச ஊழல் ஆணைக்குழு அதிகாரிகளால் செவ்வாய்க்கிழமை கைது செய்யப்பட்டுள்ளார். கைது செய்யப்பட்ட வியாழேந்திரனை கொழும்பு புதுக்கடை நீதவான் நீதிமன்றில் ஆஜர்படுத்த நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாக லஞ்ச ஊழல் ஆணைக்குழு அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். மட்டக்களப்பு வந்தாறுமூலையை சேர்ந்த இலங்கை நிர்வாக சேவை உத்தியோகத்தர் சஞ்சீவன் ஜனாதிபதியின் உதவி செயலாளராக நியமிக்கப்பட்டுள்ளார். சஞ்சீவன் கிழக்கு பல்கலைக்கழகம், மட்டக்களப்பு புனித மிக்கேல் கல்லூரி, வந்தாறுமூலை விஷ்ணு வித்யாலயம், செங்கலடி மத்திய கல்லூரி என்பவற்றின் பழைய மாணவர் என்பது குறிப்பிடத்தக்கது. யாழ் மாவட்ட ஒருங்கிணைப்பு குழு கூட்டம் நேற்று காலை யாழ் மாவட்ட செயலக கேட்போர் கூடத்தில் கடற்தொழில் மற்றும் நீரியல் கடல் வளங்கள் அமைச்சரும் ஒருங்கிணைப்பு குழு கூட்டத்தின் தலைவருமான ராமலிங்கம் சந்திரசேகரன் தலைமையில் இடம்பெற்றது. இதன்போது வடக்கு மாகாண ஆளுநர் நாகலிங்கம் வேதநாயகம், மாவட்ட அரச அதிபர் மருதலிங்கம் பிரதீபன், பாராளுமன்ற உறுப்பினர்களான கருணநாதன் இளங்குமரன், ரஜீவன், ஸ்ரீ பவானந்த ராஜா, சிவஞானம் சிறீதரன், ராமநாதன் அர்ச்சுனா, வடமாகாண சபை அவைத்தலைவர் சி வி கே சிவஞானம் உள்ளிட்டவர்களுடன் திணைக்களங்களின் பதவி நிலை அதிகாரிகள், பிரதேச செயலாளர்கள், பிரதேச சபையின் செயலாளர்கள், பாதுகாப்பு தரப்பின் அதிகாரிகள் மற்றும் பிரதேச அதிகாரிகள் என பலரும் கலந்து கொண்டனர். இதன்போது மாவட்டத்தில் மேற்கொள்ளப்படும் மற்றும் மேற்கொள்ள வேண்டிய அபிவிருத்தி திட்டங்கள் மற்றும் பொதுமக்களின் பிரச்சினைகள், தேவைகள் உள்ளிட்ட பல்வேறு விடயங்கள் தொடர்பிலும் ஆராயப்பட்டது. தனிப்பட்ட அரசியல் விவகாரங்கள் மற்றும் தனிநபர் அவதூறுகளை கட்டுப்படுத்தும் ஆற்றல் ஒருங்கிணைப்பு குழு தலைவருக்கு இல்லாமையை சுட்டிக்காட்டி கூட்டத்திலிருந்து பாராளுமன்ற உறுப்பினர் ஸ்ரீதரன் வெளியேறினார். யாழ் ஒருங்கிணைப்பு குழு கூட்டத்தில் தனிப்பட்ட விடயத்தை முன்னிறுத்தி இரண்டு பாராளுமன்ற உறுப்பினர்களுக்கிடையே கடும் வாய் தர்க்கம் ஏற்பட்டதால் சில நிமிடங்கள் அமளிதுமளி ஏற்பட்டமை குறிப்பிடத்தக்கது. சாம்சுங் எலக்ட்ரானிக் நிறுவனத்தின் இணை தலைமை நிர்வாக அதிகாரி ஹான் ஷாங் he நேற்று காலை மாரடைப்பு காரணமாக உயிரிழந்தார் என நிறுவனத்தின் செய்தி தொடர்பாளர் உறுதிப்படுத்தியுள்ளார். அவருக்கு வயது அறுபத்தி மூன்று ஆகும். ஹான் ஷாங் he ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டாம் ஆண்டு சாம்சுங் நிறுவனத்தில் இணைந்து கொண்டார். இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு முதல் அவர் நிறுவனத்தின் நுகர்வோர் எலக்ட்ரானிக்ஸ் மற்றும் மொபைல் சாதனங்கள் பிரிவுகளை மேற்பார்வையிட்டு வந்தார். அவர் சாம்சுங் தொலைக்காட்சி வணிகத்தை இரண்டாயிரத்தி ஆறாம் ஆண்டு முதல் உலக சந்தையில் முன்னிலையில் வைத்திருந்ததுடன் எல்இடி தொலைக்காட்சிகளை அறிமுகப்படுத்துவதில் முக்கிய பங்கு வகித்துள்ளார். அவர் இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு சாம்சுங் நிறுவனத்தின் துணைத் தலைவராகவும் இணை தலைமை நிர்வாக அதிகாரியாகவும் நியமிக்கப்பட்டமை குறிப்பிடத்தக்கது. அவரது மறைவு குறித்து சாம்சுங் நிறுவனம் ஆழ்ந்த இரங்கலை தெரிவித்துள்ளது. நோ அதர் லேண்ட் என்ற பாலஸ்தீன ஆவணப்படத்திற்கான ஆஸ்கார் விருது பெற்றவர் இணை இயக்குனர் ஹம்தான் பல்லாவ். இவர் இஸ்ரேலால் ஆக்கிரமிப்பு செய்துள்ள பாலஸ்தீனத்தின் மேற்கு கரையில் இஸ்ரேல் இராணுவத்தால் கைது செய்யப்பட்டார். தற்போது இஸ்ரேல் இராணுவம் இவரை விடுதலை செய்துள்ளது. இஸ்ரேலிய குடியேறிகள் குழுவால் தாக்கப்பட்ட நிலையில் ஹம்தான் மருத்துவமனைக்கு அழைத்து செல்லப்பட்டார். அவர் சென்ற ஆம்புலன்ஸை இஸ்ரேலிய வீரர்கள் தாக்கி ஹம்தானை கைது செய்து காவல் நிலையத்திற்கு அழைத்து சென்றனர். இந்த சம்பவம் தொடர்பான அறிக்கை வெளியிட்ட இஸ்ரேல் இராணுவம், நாங்கள் அந்த இடத்தை அடைந்த போது பாலஸ்தீனியர்களுக்கும் இஸ்ரேலிற்கும் இடையில் வன்முறை மோதல் நடந்து கொண்டிருந்தது. அவர்கள் ஒருவருக்கொருவர் கற்களை வீசி தாக்கிக் கொண்டிருந்தனர். பயங்கரவாதிகள் இஸ்ரேலிய பொதுமக்கள் மீது கற்களை எறிந்து அவர்களின் வாகனங்களை சேதப்படுத்தியதால் சண்டை தொடங்கியுள்ளது. பல பயங்கரவாதிகள் பாதுகாப்பு படையினர் மீது கற்களை வீசியதை அடுத்து மூன்று பலஸ்தீனியர்களும் ஒரு இஸ்ரேலிலும் விசாரணைக்காக அழைத்து செல்லப்பட்டார் என தெரிவித்திருந்தது. திகார் சிறைச்சாலை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி எட்டாம் ஆண்டு நிறுவப்பட்டது. இந்தியாவின் மிகப்பெரிய சிறை வளாகங்களில் ஒன்றான இந்த சிறைச்சாலை நானூறு ஏக்கருக்கும் அதிகமான பரப்பளவில் ஒன்பது மத்திய சிறைச்சாலைகளை கொண்டுள்ளது. இந்நிலையில் முதலமைச்சர் ரேகா குப்தா டெல்லி சட்டசபையில் நேற்று வரவு செலவு திட்டத்தை தாக்கல் செய்தார். அப்போது அவர் கூறியதாவது: நகரின் புறநகர் பகுதிக்கு மாற்றும் திட்டம் கொண்டுவரப்படும். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து இருபத்தி ஆறாம் ஆண்டுக்கான வரவு செலவு திட்டத்தில் அதற்கான கணக்கெடுப்பு மற்றும் ஆலோசனை சேவைகளுக்காக ரூபாய் பத்து கோடி ஒதுக்கப்படும். குடியிருப்பு பகுதிகளுக்கு அருகாமையில் இந்த சிறைச்சாலை இருப்பதால் பாதுகாப்பு காரணங்களுக்காக இந்த முடிவு எடுக்கப்பட்டது என அவர் தெரிவித்துள்ளார்.
வரலாற்றில் இன்று. ரெண்டாயிரத்தி ஆறு முதலாவது அறிவியல் தமிழ் மாநாடு சென்னையில் நடைபெற்றது. ரெண்டாயிரத்தி ஏழு கொழும்பில் கட்டுநாயக்கா விமான படைத்தளம் மீது விடுதலை புலிகள் விமானங்கள் தாக்குதல் நடத்தின. ரெண்டாயிரத்தி பத்து தென்கொரியாவில் கடற்படை படகு ஒன்று மூழ்கடிக்கப்பட்டது. நாற்பத்தி ஆறு மாலுமிகள் உயிரிழந்தனர். ரெண்டாயிரத்தி பதினைந்து சவுதி அரேபியா ஜெமன் மீதான இராணுவ நடவடிக்கையை ஆரம்பித்தது. இந்த நடவடிக்கையில் பல்லாயிரக்கணக்கான பொதுமக்கள் கொல்லப்பட்டனர்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் செய்து பெல் பட்டனை கிளிக் பண்ணவும். மேலதிக செய்திகளை தமிழ்த்தாய் இணையதளத்தில் பார்வையிடலாம்.